அனுமன் வானர கூட்டத்திடையே அமைதியுடன் நின்று கொண்டிருந்தார். ஆனால் அவரது உள்ளத்தில் ஏற்கனவே பெரும் வேகம் தலை தூக்கியது. அவர் பறக்கத் தொடங்க உள்ள அருமையான தருணம் அது. அவர் கண்களில் ஜொலிக்கும் நம்பிக்கை, அவரது முகத்தில் தெரியும் உறுதி, இவை அனைத்தும் அந்த வீரன் எதையும் கடந்து செல்ல வல்லவன் என்பதை சொல்லுகின்றன. அவரது நிலைமையை பார்த்த வானரக் கூட்டம் முழுமையாக அமைதியாக நின்றது. அனுமன் வானத்தை நோக்கி பார்த்தார். முழு உடலும் ஒளியால் பிரகாசித்தது. ஒரு நிமிடம் அமைதி. அதனுடன் அவர் பறக்கத் துவங்கினார். அந்த பறப்பே உலகை அதிர வைத்தது. பறக்கிற போது கடலின் உள்ளிருந்து ஒரு மலை எழும்புகிறது. அது மைனாகன் புனித மலை. அவன் மெல்ல உரையாடுகிறான். அனுமனே, நீ புனித பணிக்காக புறப்பட்டுள்ளாய். சற்று ஓய்வெடுத்து என் மேல் அமர்ந்து உன் சோர்வை குறைத்துக்கொள். மலைவேந்தே, உமது அன்பிற்கு நான் நன்றியுடன் வாழ்த்துகிறேன். ஆனால் எனது கடமை தவிர்க்க முடியாத ஒன்று. ராம பணியை முடிக்காமல் ஓய்வு கொள்ள இயலாது. உமது அன்பை என் மனத்தில் பதித்துக் கொள்கிறேன். அனுமன் வணங்கி மேலே மேலே பறந்தார். அடுத்ததாக வானத்தில் ஒரு உருவம் தோன்றுகிறது. அது சூரசை, தேவர்களின் தேர்வுக்காக வந்த தேவி. அவள் வாயை பெரிதாக்கி சொல்லுகிறாள், வானத்தில் பயணம் செய்வதற்கு என்னுள் நுழைய வேண்டும். நீயும் எனது விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும். அனுமன் சிந்தித்து அமைதியுடன் பதிலளிக்கிறார். அம்மையே, உமக்கு வரம் நிறைவேறும். ஆனால் எனது பணியை தவிர்க்க முடியாது. உமக்கு மரியாதையுடன் நான் உம்மை மகிழ்விப்பேன். அவன் உடனே சிறிய உருவமாக மாறினான். அவளது வாயுக்குள் நுழைந்து மீண்டும் வெளியே வந்தான். வீரா, உன் நளினமும் புத்தியும் என்னை மகிழ வைத்தன. உமக்கு பலம் பெருகட்டும். அனுமன் இலங்கைக்கு நெருங்குகிறார். நுழைவாயிலில் ஒரு பகைவான உருவம் தோன்றுகிறது. லங்கினி. அவள் தடுக்க முயற்சிக்கிறார். அனுமன் சிறிது நிதானமாக பதிலளிக்கிறார். அம்மையே, எனது வருகை தீமைக்காக அல்ல, தயை செய்தருளுங்கள். ஆனால் அவள் முன் வந்ததால் அனுமன் லகுவாக ஒரு அடியை வழங்குகிறார். அவள் அதனால் விழுந்து நிமிர முடியாமல் போகிறாள். அவளது பழைய வாக்கு மூலம் நினைவுக்கு வருகிறது. ஒரு வாலிபன் என்னை அடித்தால் இலங்கையின் அழிவுக்கான தொடக்கமாகும். அவள் மெளனமாகின்றாள். அனுமன் நகரத்தில் நுழைகிறார். இலங்கையை அடைந்த வீரன் இனி அனுமன். இலங்கையின் அழகையும் அதிசயங்களையும் பார்த்து கொண்டு அசோக வனத்தை நோக்கி செல்கிறார். அங்கேதான் அவர் தேடிய தரிசனம் காத்திருக்கிறது. அனுமன் கடலை தாண்டினார். மூன்று சோதனைகளையும் கடந்தார். இப்போது அவர் இலங்கையின் மண்ணில். அடுத்த பகுதியில் காணலாம். அசோக வனத்தில் அனுமனின் தேடல், சீதாதேவி தரிசனம்.